ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். முரளி செம்ம காண்டாறாங்க. இங்கே என்ன ராகவும் அபியும் ஒன்று சேர்ந்துக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னுட்டு பார்த்தா ராகவ் மல்லிகைப்பூ அல்வாவோட வந்துடுறாங்க. இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் முன்னாடி அதை காமிக்கிறாங்க. பாட்டி பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. டே எதுக்குடா ஒளிச்சு வச்சிருக்க, பேக்கில் என்ன வச்சிருக்க அப்படிங்கல. அது ஒன்றும் இல்லை பாட்டி அப்படிங்கிறாங்க. சரி சரி, பொண்டாட்டிக்கு ரகசியமாக வாங்கி கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை, இப்போ எடுத்து வை, நாங்கள் சந்தோஷப்படுவோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி டக்குன்னு ஓடி போய் அந்த பூவையும் அல்வாவையும் எடுக்கிறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு பேக்கை திறந்துடுறாங்க. எடுத்துட்டு ஆ பூ அல்வா எப்படிங்க இந்த அபிக்கு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. இந்தாங்க நீங்களே வச்சு விடுங்க அப்படிங்கிற பார்க்குறாரு. டக்குன்னு அப்படியே அக்காவும் பாட்டியும் பார்க்குறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னா நான் இவ தலையில் வச்சுதான் ஆகணும் அப்படின்னு பூவை வச்சு விட்றாங்க. அல்வா கொடுங்க நானே சாப்பிட்டுக்கிறேன், உங்களுக்கு எதுக்கு சிரமம் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி நல்லபடியாக சந்தோஷமா இருங்க, அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்றாங்க. பார்த்தா அப்படியே பார்க்குறாரு. பா அப்படியே முரளி முரளிகிட்ட போய் அபி சொல்கிறாங்க, என்ன அண்ணா எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வர மாட்டான்னு சொன்னீங்களே, வாங்கிட்டு வந்துட்டாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தலை நிறைய மல்லிகைப்பூவு. இப்போ எங்கே போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, நான் போயிட்டு கிச்சனில் போய் பாலை காய்ச்சி சுண்ட காய்ச்சி பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு கொண்டு போய் அவருக்கு தெம்பு வேணும்ல, விடிய விடிய நாங்கள் ஹாப்பியாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை காய்ச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. முரளி ஐயோ ஐயோ நொந்துக்கிறான். பார்க்குறாங்க. அத்தையை போயிட்டு, அத்தை பாருங்க அத்தை, நீங்கள் என்னமோ சொன்னீங்க ஒரு தீக்குச்சி கூட வாங்கிட்டு வர மாட்டேன்ட்டு, பாருங்க பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இவளும் பாதாம் பிஸ்தா பால் கலக்கிட்டு போகிறா, அங்கே என்ன நடக்கும்னு தெரியலையே அப்படின்னு பொங்குறான். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறது, உன் தலையெழுத்து அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடாது அத்தை, நடக்கக்கூடாது, நான் விட மாட்டேன் அப்படிங்கல. சரி இப்போ நீ என்ன பண்ண முடியும், நான் அவங்க ரூமில் போய் நான் கேமரா செட் பண்ண போகிறேன், ரெக்கார்டு பண்ண வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. எதுக்குடா, அவங்க என்ன பேசுகிறாங்க, ஒன்று சேர்ந்துட்டாங்களா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்ல, இதை எப்படியாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கல. அது எப்படி முடியும், நான் எப்படியும் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் உட்காந்து மண்டையை குழப்பிக்கிறாரு. பார்த்தா என்ன பண்ணலாம், எப்படி போய் வைக்கிறது அப்படின்ட்டு பார்க்குறாங்க. ஆ நம்ம பொண்டாட்டி மூலமாக தான் அந்த ரூமுக்கு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் முரளி என்ன பண்ணுறாங்க, ஏன் அஞ்சலி அஞ்சலி எந்திரிமா அஞ்சலிமா அம்மம்மா அப்படிங்கிறாங்க. வேகமாக வாரி சுருட்டி எந்திரிக்கிறாங்க. என்னங்க என்னங்க ஆச்சு அப்படிங்கல. இல்லை ராகவ் ரூமில் ஏதோ சத்தம் கேட்குது, பெருசாக அலற சத்தம் கேட்குது அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னா, ஆமாம் இப்போ கேட்டுச்சு, வா வா சீக்கிரம் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வேக வேகமாக கூட்டிகிட்டு போகிறாரு. மேலே போயிட்டு கதவை தட்டுறாங்க. அந்த கதவை தட்டினோன்னே அபி வேற கதவை திறக்கிறாங்க. திறந்த வீடு ரெண்டு பேரும் உள்ளார போயிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு ராகவ் எந்திரிச்சு கேட்குறாங்க. இல்லை இங்கே ஏதோ சத்தம் கேட்டுச்சு அதான் அப்படிங்கல. சத்தமா, இங்கே ஒரு சத்தமும் இல்லையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளார போயிடுறாங்க. ராகவ் உனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு ராகவ் பக்கத்தில் போய் அவர் கட்டில உட்காந்துருக்காரு இல்லையா, அங்கே போயிடுறாங்க. அபி ஒன்றும் இல்லைக்கா ஏன் அப்படிங்கல. அப்புறம் ஏன் நம்ம வீட்டுக்காரர் இப்படி சொன்னார் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி நம்ம இதை எப்படி என்னத்தை சொல்கிறது அப்படின்ட்டு, இல்லை ஏதோ சத்தம் கேட்டுச்சு அதனால தான் அப்படிங்கல. அபிக்கு புரிஞ்சு போயிடுது, இந்த திருட்டு நாய் தான் ஏதோ கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி என்னத்துக்காக அப்படி கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு முரளியை பார்க்குறாங்க அபி. ஆனால் கரெக்டாக முரளி இப்படி சுற்றி முற்றி பார்க்குறான்னா, எதுக்கு இவன் இப்படி சுற்றி பார்க்குறான் ஒன்றும் புரியலையே அப்படின்னு நோட்டம் விடுறாங்க. அதுக்கப்புறம் ம் அஞ்சலிமா எனக்கு இங்கே தலைவலி தைலம் நம்ம ரூமில் இல்லை, இங்கே ஏதாவது இருந்தால் கேட்டு வாங்கித்தாயேன் அப்படிங்கல. அபி தைலம் இந்த தலைவலி தைலம் இருந்தால் தரியா அப்படிங்கல. வேகமாக எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு போய் அப்படியே முரளியை பார்த்துட்டே போய் கபோர்டில் இருக்கிற தைலத்தை எடுக்கிறாங்க. அப்போதைக்கு முரளி என்ன பண்ணுறான், வா சூப்பராக இருக்கே இந்த கல்யாண ஃபோட்டோவா, இதெல்லாம் நல்லா இருக்கே, இந்த ஃப்ளவர் பக்கம் நல்லா இருக்கே, இந்த ஃப்ளவர் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, தன்னோட மொபைல் எடுத்து அப்படியே வீடியோவை ஆன் பண்ணிவிட்டு அங்கே வச்சிடறான். கரெக்டாக இவங்க கட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு வச்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து நிற்கிறான். ஆ நல்லா இருக்குது வீடு, அழகாக இருக்குது, நான் அவ்வளோ வந்து பார்க்கல, சூப்பராக இருக்குது ரூம் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் இந்தாங்கண்ணா தைலம், அப்படியே தை அண்ணே அண்ணேன்னு சொல்லி உயிர் எடுக்கிறாளே அப்படின்ட்டு சரி வாங்க அம்மம்மா நம்ம போவோம் அப்படின்ட்டு போயிடுறான். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன திடீர்னு அக்கா வந்துச்சு திடீர்னு போகுது அப்படின்னு ராகவ் நினைக்க, என்ன கேட்டால் நான் என்னத்தை கண்டேன் அப்படிங்கிறாங்க. தெரியல, உன்னை எதுவும் பார்க்க முடியாமல் இருக்க முடியல போல இருக்குது, அதுக்காக வந்திருப்பானோ அப்படிங்கல. இங்கே பாருங்க எனக்கு செம்ம கோவம் வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன் வந்தேன்னு தெரியல அப்படின்னு அவங்க போனதுக்கப்புறம் கதவை சா தா சாத்துறாங்க, தாப்பா போடுறாங்க. அபி தாப்பா போட்ட கையோட அப்படி திரும்புகிறாங்க. கரெக்டாக அந்த அவன் முரளி போய் அந்த இடத்துட்ட நல்லா இருக்குது உங்கள் ஃபோட்டோலாம் அப்படின்னு சொன்ன இடத்துல அவங்களோட மொபைலை பளிச்சு பளிச்சுன்னு தெரியுது. பார்த்துடுறாங்க. பார்த்த கையோட அட பாவி உன் ஃபோனை வச்சுட்டு போயிருக்கியா, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், சந்தோஷமாக இருக்கோமா இல்லையா, அதை பார்க்கத்தானே வந்திருக்க மவனே, உனக்கு இன்னைக்கு இருக்குடா கச்சேரி அப்படின்ட்டு வேகமாக என்ன பண்ணுறாங்க, வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. ம் ராக்கி பாய் அப்படிங்கிறாங்க. பா பார்க்குறாரு, என்ன என்ன என்கிட்ட வந்து இவ்வளோ அன்பாக வந்து பேசுகிற அப்படிங்கல. அப்படிலாம் பேசாதீங்க, எனக்கு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு மெதுவாக சொல்லிட்டு, ராக்கி பாய் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா, ஐயோ உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணுறாங்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறத மட்டும் சரி சரின்னு மட்டும் இன்னைக்கு மட்டும் கேளுங்க ப்ளீஸ் அப்படின்னு மெதுவாக பேசுகிறாங்க. ஏன் இன்னைக்கு மட்டும் என்ன கேட்கணும், இன்னைக்கு மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா காலத்துக்கு நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் அடிமையாக கேட்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொன்னாலும் எனக்கு நீங்கள் ரசிக்கிற மாதிரி பேசுங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்களே. சரி போயிட்டு போகிறா, நமக்கு தான் கடி அடிமையாக காலத்துக்கு இருப்பேன்னு சொல்லிட்டாலே அப்படின்ட்டு, ஆ அபி நீ அல்வா தின்னுட்டியா, இந்தா எனக்கு ஊட்டி விடுங்க ராக்கி பாய் அப்படிங்கல அழகாக ஊட்டி விடுறாரு. அதுக்கப்புறம் இந்த பூவை மோந்து பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிற, ஆ நான் மோந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அப்படி ஆ சூப்பராக இருக்குது அபி அப்படின்னு சொல்லி மோந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி ஆக்டிங்கை போட்டுக்கிறாங்க. ஏன் அபி இப்படி இதெல்லாம் கேட்குற அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் எனக்காக அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறதுனால இவங்களும் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவங்க அபியோட ரசித்து பேசுகிறாங்க. உன் கண்ணு அழகாக இருக்குது அது இதுன்னு வர்ணிங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வர்ணிக்கிறாரு. அது எல்லாமே அப்படியே ரெக்கார்டாகி பதிஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்புறமா போர்வை எடுத்து போத்திக்கோமா அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு போத்திக்கிறாரு. ஏன் எதுக்கு போர்வை அப்படிங்கிற, குளிருது பா குளிருது ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. சரி சரி போயிட்டு போகிறப்போ அப்படின்னு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி இனியாவது நான் தூங்கலாமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நான் அக்காக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் நீங்கள் என்னை சந்தோஷமாக வச்சுக்கிட்டே நான் சொல்லிக்கிறேன் போதுமா அப்படிங்கிற, என்னமோ சொல்லி தொலைப்போ அப்படின்னு சொல்லி தூங்கிடுறாரு. அப்படியே ராகவ் தூங்கின கையோட என்ன பண்ணுறாங்க, ஐயோ நம்ம விடிய விடிய சந்தோஷமாக இருந்தோம்னு அவன் தெரியணுமே, இவர் பாட்டுக்கு தூங்கிட்டாரு இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கல. டக்குன்னு படுத்திருந்தவங்க என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சு உட்காந்துக்கிறாங்க. அப்படியே தலையை இப்படி இப்படி ஆட்டுறாங்க, போர்வை அசைகிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் படுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கையை காலை ஆட்டுறாங்க, தூக்குறாங்க. அந்த போர்வை நெளிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி அதில் ரெக்கார்ட் ஆகிற மாதிரி பண்ணிடுறாங்க. அப்புறம் காலையில் தூங்கிடுறாங்க. காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியும் இந்த மொபைல் எடுக்கிறதுக்கு வருவான், என்ன பண்ணலாம், சரி சரி அவன் எடுத்துகிட்டு போய் ஏமாறட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, கீழே வந்துடுறாங்க. அபியும் அப்படியே அவன் போய் எடுத்துக்கட்டும் அப்படின்னு விலையை கொடுத்துட்றாங்க. ராகவும் வெளியில் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் முரளி எப்படி திருட்டு நாய் திருட்டு பூனை போகும் பார்த்தீங்களா, அதே மாதிரி போயிட்டு தன்னோட மொபைல் எடுத்துகிட்டு வந்துடுறான். எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்கணும். ஆனால் அவன் பயமுள்ள நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய அவனுமே தூங்கலை தான், என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னுட்டு கரெக்டாக என்ன பண்ணுறான், மாடிக்கு போகிறான். போயிட்டு வேக வேகமாக அப்படியே செல்லை எடுத்து பார்க்குறான். ஓப்பன் பண்ணி பார்க்குறான். பார்த்தீங்கன்னா அப்படியே போய் அபி மேலே விழுந்து கொஞ்சுறதும் தாங்குறதும் எவ்வளோ அழகாக பேசிக்கிட்டாங்க இல்லையா, என் செல்லோன்னு அல்வா ஊட்டிடுறதும், ஐயோ ஐயோ அப்போ ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துருச்சுங்களா அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் போர்வை எடுத்துட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுதா. அதை பார்த்து இன்னும் அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகுறான். பார்த்தா இன்னும் இவ்வளோ நேரமாக பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, ஐயோ இவ்வளோ நேரமாக சந்தோஷமா இருக்காங்களே அப்படின்னு இவங்களுக்கு அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரில முரளிக்கு. அட பாவிகளா, அப்போ அபி ஐயோ எனக்கு துரோகம் பண்ணிட்டியாடி அப்படின்னு. என்னடா நாய் துரோகம், நீ பண்ணதான் உன் பொண்டாட்டிக்கு துரோகம், இதில் இவங்க துரோகமா பார்த்தா அப்படின்னு கத்த இங்கே சுந்தரி மேலே போயிட்டு என்ன என்னாச்சு என்ன கிருஷ்ணா அப்படிங்கிற, அத்தை கூடாது நடந்த கூடாதெல்லாம் நடந்துருச்சு அத்தை, என்ன சொல்கிற அப்படிங்கிற வீடியோ காமிக்கிறாங்க. ஓ சொன்னது மாதிரியே வச்சுட்டியா பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சு போல இருக்கே, அப்புறம் என்ன உனக்கு சங்கு தான் அப்படிங்கிறாங்க. முடியாதத்த முடியாது, அபி என்ன ஆனாலும் பரவாயில்ல அவன் எனக்கு தான். டேய் நீ என்னடா லூசாடா கருமண்டா, எப்படா இன்னொருத்தன் பொண்டாட்டியை போய், அதெல்லாம் முடியாது, அவள் என்னோட பொண்டாட்டி, நான் அவளை அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு செம்ம காண்டாகிறான். இந்த மாதிரி முரளி கேரக்டர் உள்ள எவனா என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரி கேடுகட்ட என்னமா நினச்சிட்டு இருக்கானே, இதுக்கெல்லாம் அபி என்ன சரியான தண்டனை கொடுத்தா தான் சரிப்பட்டு வரும். அதுக்கப்புறம் அபி பார்க்குறாங்க முரளியை. முரளி எப்படி நொந்து போய் நூடுல்ஸாக இருக்கத, மவனே பாத்தியா அப்படிங்கிற மாதிரி அண்ணா அப்படின்னு கூப்பிட்றாங்க. திரும்பி பார்க்குறாங்க, அப்படியே பார்த்தகையோடு அப்படியே வெறி ஆகுறான் முரளி. என்னன்னா எங்களுக்கு உடம்பு கையெல்லாம் வலியாக இருக்குண்ணா கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இங்கடி நான் தனியாக தான் நிற்கிறேன், வந்து வெறுப்பேற்றுறாளே அப்படின்னு நினைக்கல. நாங்கள் உண்மையிலேயே சூப்பராக சந்தோஷமாக இருந்தோம் தெரியுமா, என் வீட்டுக்காரனும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தான். அப்பா என்ன வலி, போய் மொதல் சுடுதண்ணி போட்டு குளிக்கணும் அப்படின்னு அபி போகிறாங்க. முரளி செம்ம காண்டாரான். மறுபடியும் மறுபடியும் நான் உன்னை விட மாட்டேன்டி அப்படின்னு நினைக்கிறேன். இந்த முரளியோட கேடுகட்ட எண்ணத்துக்கு யார் தாங்க சரியான பாடம் கற்பிப்பாங்க. உங்களோட மேலான கருத்துக்களை பொண்ணான கையால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.